ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஸோ ஹாப்பி ரவையை வச்சு சூப்பராக இந்த மாதிரி கேக்கு செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க நல்லா சாஃப்டான கேக்கு வாங்க ஈஸியாக வீட்டில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் ரவை வச்சு கேக் சேர்க்குறோம் அது எப்படின்னு பார்க்கலாமதா அதுக்கு நான் ரவை எடுத்துருக்கேன் ஒரு கப் ரவை எடுத்துருக்கேன் கிராம்னா இரநூறு கிராம் ரவை இருக்கும் இது நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கோங்க ரொம்ப நைஸாக தேவை ஓரளவுக்கு விரிவாக பிடி பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்க இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம்

அதுல தயிர் ஒரு இரநூறு எம்எல் அதை எடுத்திருக்கேன் அதையும் சேர்த்திக்கலாம் புளிக்காத தயிரா இருக்கணும் நல்லா கலந்து விடுங்க பாருங்க சாதா ரீமெண்ட் ஆயில எடுத்துக்கோங்க உங்களுக்கு நெய் பிடிக்கும் வெண்ணெய் பிடிக்கணும் வெண்ணயும் சேர்த்துக்கலாம் நான் எந்த கப்பில் எடுத்துக்கணும் ரவை எதுல எடுத்துனோ அதையும் அரை கப்பு நல்லா இதை கலந்து விட்டுங்க பாருங்க இந்த மாதிரி எல்லாம் நல்லா ஒன்னு போல கலந்து விட்டுட்டு இது வர ஒரு பத்து நிமிஷம் இல்லனா பதினஞ்சு நிமிஷம் ஊரட்டங்க ஊற வச்சிடலாம் ஏன்னா ரவை நல்லா ஊறி வந்தா தான் நமக்கு நல்ல கேக் சாஃப்டா உப்பி வரும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம பாக்கலாங்க வாங்க ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறி இருக்கும் எடுத்து பார்க்கலாம் பாருங்க முதல்ல எவ்வளவு தண்ணி ஆட்டி இருந்தது நல்லா திக்னஸ் ஆயிருக்கு மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க திக்கா இருந்ததுன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பால் சேர்த்துக்கோங்க நல்லா கலந்து விட்டுருங்க இது கூட பேக்கிங் பவுடர் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூன் இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நான் டூட்டி புரூட்டி இது வந்து கொஞ்சமா ஒரு டேபிள் மாவு போட்டு நல்ல மாதிரி கலந்து எடுத்திருக்கேன் ஏன்னா அப்பா அங்க போய் கீழே எல்லாம் நின்று குறை இடத்துல இவன கலக்காது அதுக்காக நான் கலந்துருக்கேன் சேர்த்துக்கலாம் எல்லா பக்கமும் ஒண்ணு போல கலந்து பார்க்கறதுக்கே நல்லா கலர் தாங்க மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு இப்போ இன்னைக்கு வந்து குக்கர் தான் செய்ய போறேன் அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க ஆயில் வினவா ஆயில் சேர்த்திக்கலாம் நான் நெய் தான் சேர்த்துக்கிறேன் எல்லா இடமும் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க பாருங்க இந்த மாதிரி எல்லாம் நல்லா சுற்றியும் விட்டுருங்க இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாவு எடுத்துக்கோங்க எந்த மாவு நாலும் பரவாயில்ல எந்த மாவு கொது மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படி போட்டுவிட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா பார்க்கணும் மாவு பார்த்துலாம் சேர்த்துக்கலாம் நம்ம மாவு போட்டா தாங்க வரும் இந்த மாதிரி மாவெல்லாம் சேர்த்துட்டு நம்ம எடுத்து இருக்க இந்த டூட்டி ஃப்ரூட்டியும் கொஞ்சம் கீழாக்கா சேர்த்துக்கலாம் இந்த கலந்து நம்ம மிக்ஸ சேர்த்திக்கலாங்க பாருங்க இந்த மாதிரி கட்டி விட்டுருங்க மாவு கரெக்டாக இருக்கும் நம்ம எடுத்து வச்சுருக்கேன் இந்த டூட்டி ஃப்ரூட்டி நீங்கள் கொஞ்சம் வேலை சேர்த்திக்கலாம் டூட்டி ஃபிரட்டி கொஞ்சம் நிறையா போடுறேன்னா பிள்ளைங்க அங்கங்க நிறையா இருக்கும் போது பிள்ளைங்க சாப்பிடும் போது கடிப்பிடும் போது நல்லா நிறையா இருக்கும் பிடிக்கும் இதான் அப்படியே ஒரு மூடி போட்டுருலாம் வெயிட் போடக்கூடாது வெயிட் போடாமல் அப்படியே மூடி போடுங்க அடுத்து வச்சுக்கலாம் தேவையில்லாத இரும்பு கல் யூஸ் பண்ண இரும்புக்கல்ல வச்சிருங்க கல் சுடின நம்ம இந்த குக்கர் தூக்கி வச்சலாம் கல் சுடி அடிச்சுங்க இந்த குக்கர் வச்சு அடுப்பு சிம்ல வச்சுங்க அடுப்பு கங்கே இருக்கட்டும் ஒரு இருபது நிமிஷம் வச்சு ஓப்பன் பண்ணி பாருங்க ஒரு குச்சியோ இல்லைன்னா ஒரு கத்தியோ வச்சு உள்ள குத்தி விட்டு பாருங்க வெந்திருச்சுன்னா ஒட்டாம வரும் இல்லைன்னா நம்ம ஒரு பத்து நிமிஷம் சேர்த்து வச்சிக்கலாம் ஒரு முப்பது நிமிஷம் வச்சு பாக்காங்க வாங்க ஒரு முப்பது நிமிஷம் ஆயிருக்கு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம் மெதுவாக திறந்து பாருங்க கீழே இறக்கி வச்சுருங்க பாருங்க நல்ல கேட்க சூப்பராக எம்மியாக இருக்குது இப்போ இது அப்படியே விட்டுருங்க ஆரட்டும் ஒரு நாலு மணி நேரம் இருந்தால் ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஆற விட்டுருங்க ஆறுன பிறகு பார்க்கலாம் நல்லா ஆற விட்டாச்சுங்க இப்போ இது அப்படியே சைடு ஓரம்லாம் நீங்க எடுத்து விட்டுருங்க ஏற்கனவே நல்லா விட்டுருக்கு ஆறு நம்ம சைட்லாம் அப்படியே தனியாக வந்துடும் இருந்தாலும் நீங்க சைட்ல அப்படியே எடுத்து விட்டுருக்கு இப்போ ஒரு பிளேட் வச்சு நம்ம காமிச்சுக்கலாம் பாருங்க நம்மளுடைய கேக்கு சூப்பரா வந்துருக்கு அப்படியே திருப்பிக்கலாம் சும்மா பஞ்சு மாதிரி இருங்க கேக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம் பாருங்க பத்தி அப்படியே சூப்பராக உள்ள போகுது சூப்பராக நல்லா சாஃப்ட்டான ரவை கேக்கு ரெடி ஆயிடுச்சு அவன் இல்லாமலே வீட்டில் இருக்கிற குக்கரையும் தோசை தவாவோ இல்லை ரொட்டிக்கல்லோ வச்சு சூப்பராக செஞ்சிடலாங்க மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம ஸோ ஹாப்பி சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க தேங்க்யூ